அகஸ்தியன் தன் வாழ்நாளில் அகஸ்தியன் என்று அவன் உருவருவதற்கு முன் தாய் கருவிலே வளரும் போதே நஞ்சினை வென்றிடும் உணர்வினை பெற்று அவன் பிறந்த பின் நஞ்சினை வென்றிடும் உணர்வினை தனக்குள் வளர்த்து அவன் வாழ்நாளில் அனைத்து அறிவையும் அறிந்திடும் உணர்வு பெற்றவன் அகஸ்தியன். அவனது வாழ்க்கையில் சர்வ ஞானமும் பெற்று அதன் வழி கொண்டு விண்மீன் ஆற்றலை பெற்று துருவனாகி துருவ மகரிஷியான அந்த உணர்வுகள் அனைத்தும் எதை உற்று நோக்கியதோ அந்த உணர்வின் துணை கொண்டு இன்று துருவ நட்சத்திரமாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டு உள்ளார். அதனின்று அவர்களுடைய உணர்வுகளை நுகர்ந்தவர்கள் அனைவரும் இன்று அவரின் ஈர்ப்பு வட்டத்தில் சப்தரிஷி மண்டலங்களாக வாழ்ந்தும் வளர்ந்து கொண்டுள்ளார்கள். நாம் நமது வாழ்க்கையில் இதற்கு முன் அறியாது சேர்ந்த தீய வினைகளால் விளைந்த உணர்வுகள் நம் உடலிலே கலந்திருப்பினும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நம் உடலுக்குள் செலுத்தி அந்த நஞ்சான உணர்வுகளை மாற்றி ஆக அனைத்தையும் அறிந்திடும் அறிவென்ற உணர்வை நமக்குள் வளர்த்து இந்த வாழ்க்கையில் நாம் காணும் தீமைகள் அனைத்தும் நமக்குள் வந்தாலும் அதனை சமப்படுத்தி நமது உடலில் ஒளி உணர்வை கூட்டும் சக்தி பெறச் செய்யும் நிலையே இப்போது நாம் இருக்கும் தியானம். இப்போது இந்த தியானத்தால் துருவ நட்சத்திரத்தின் பேரருளும் பேரொளியும் நாம் பெற்றனோம். சாதாரணமாக இருபத்தி ஏழு நட்சத்திரங்களின் இருந்து வெளிவரும். அதனால் ஒரு நட்சத்திரத்தின் ஒரு நட்சத்திரத்தின் எதிர்நிலை மோதும் போதுதான் மின்னல்கள் வருகின்றது. அந்த மின்னல் ஒன்றோடு ஒன்று மோதும் போது மின் அலைகள் வெகு தூரம் பரவுகின்றது.
அதனின்று வரக்கூடிய உணர்வுகளை அன்று அகஸ்தியன் நுகர்ந்தறிந்து தன் உடல் உள்ள அணுக்களை ஒளிமயமாக செய்தது. அதன் வழிதான் விண்ணை நோக்கி உணர்வினை ஒளியாக மாற்றி நம் துருவப்பகுதியில் கவரும் நிலையை அதை நுகர்ந்தறிந்து உணர்வினை ஒளியாக மாற்றி சென்றவர்தான் துருவ நட்சத்திரம் என்பது. அதன் உணர்வினை நமக்குள் பெற்றால் இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் எதிர்நிலை கொண்டு அதனுடைய நிலைகள் மின்னலாக மாறும்போது அந்த ஒளிக்கற்றைகள் பரவுவதை அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வு நமக்குள் இருப்பதனால் அது எளிதில் நமக்குள் நம் உடலுக்குள் கவர்ந்து எல்லா அணுக்களுக்கும் அது கொடுக்கின்றது. உதாரணமாக வேதனைப்பட்ட ஒரு மனிதன் மடிந்தால் அதனை நாம் நுகர்ந்தால் அந்த நினைவு வரும்போதெல்லாம் நம் உடலில் அந்த வேதனை என்ற உணர்ச்சிகள் தோன்றுகின்றது. இதை போன்றுதான் நமது குரு காட்டிய அருள்வழியில் அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இந்த பிரபஞ்சத்திற்கு பல உணர்வுகளை இயக்கக்கூடிய சக்தி பெற்றது. அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள் இணை சேர்த்த உணர்வு கொண்டுதான் உயிரும். அந்த உணர்வுகள் அணுக்களில் சேர்த்ததுதான் மற்ற அணுத்தோள்களும். ஆகவே நாம் இந்த துருவ தியானத்தால் எடுத்துக்கொண்ட இந்த சக்தியின் துணை கொண்டு நமது வாழ்நாளில் இதை நாம் தியானித்து வந்தோம் என்றால் அதன் வலு நம் உடலுக்குள் பெற்ற பின் இந்த உடலை விட்டு நாம் சென்றால் அந்த நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் தான் நம் உயிரான்மா நிலை கொள்ளும். இந்த உடல் பெறும் உணர்வுகளை கரைத்துவிட்டு என்றும் நிலையான சரீரமாக முழுமை வரும். இந்த சூரிய குடும்பமே சூரியனை அழிந்தாலும் துருவ நட்சத்திரத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இருக்கும் அனைத்தும் என்றும் அழிவில்லா நிலையில் கொண்டு வேகா நிலை என்ற நிலையில் அடைந்துவிடும். பின் அகண்ட அண்டத்திலிருந்து வரும் அந்த உணர்வினை ஒளியாக மாற்றி இந்த அகண்ட பேரண்டத்தில் எங்கு வேண்டுமென்றாலும் செல்லும் உணர்வின் சக்தி வருகின்றது. இந்த துருவ இந்த நமது சூரியன் அழிந்து விட்டால் இதை பிடிப்பு அறுத்து ஏகாந்த நிலை கொண்டு எங்கும் எதனையும் இருந்த இடத்திலிருந்து கவர்வதும் பேரண்டத்தில் எங்கும் சுழலும் தன்மை பெறுகின்றது. இப்படி பேரண்டத்தில் எண்ணில் அடங்காத சூரிய குடும்பங்கள் உண்டு.
அதிலே உருப்பெற்ற மனிதர்களும் இதே போன்று உருப்பெற்ற நிலைகள் அந்த பிரபஞ்சத்தின் ஈர்ப்பு வட்டத்தில் இதே போன்ற நம்ம பூமியில் நம்ம பிரபஞ்சத்தில் நடப்பது போல அந்த நிலைகள் வளர்ந்து வருகின்றது. அந்தந்த சூரியன்கள் இதே போல இன்று நமது சூரியன் அணு கதிரியக்கங்கள் அதிகமாக தாக்கும் போது இப்போது நம்ம பூமியில் எப்படி எரிமலை ஏறுகின்றதோ எரிகின்றதோ இதை போல இவை அனைத்தும் அது கொதிகலனாகி கரைந்திடும் நிலை வரும். ஆக அது கரையும் தன்மை பெற்றால் நாம் எப்படி ஒரு சுழல் காற்று வீசுவது போன்று இது கரைந்து அவை அனைத்தும் ஆவியாக மாறிவிடும். பின் இதன் ஈர்ப்பு வட்டத்தில் வளர்ந்த மற்ற கோள்களும் மற்றவைகளும் அதன் ஈர்ப்புக்குள் சென்று அதுவும் கரைந்துவிடும். இப்ப நாம் பிரபஞ்சத்தில் இயங்கிக் கொண்டிருக்கும் நட்சத்திரங்கள் இதன் வளர்ப்பில் ஒரு சூரிய குடும்பமாக மாறி இப்ப இந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் இருபத்தி ஏழு சூரிய குடும்பங்களாக மாறிவிடும். பின் இந்த சூரியன் கரைந்தால் இதிலிருந்து ஆவின் தன்மை எடுத்து அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரம் அது பகிர்ந்து கொள்ளும். ஆகவே இவ்வாறு சூரிய குடும்பங்கள் மண்டலங்கள் மண்டலங்களாக மாறிக்கொண்டே வருகின்றது அகந்த அண்டத்தில். நாம் இந்த பிரபஞ்சத்தில் வாழும் நாம் இந்த மனிதனாகும் போது இதிலிருந்து ஒளியாக பெற்ற அந்த துருவ நட்சத்திரத்தின் அருளை நாம் பெற்று அந்த உணர்வினை ஒளியாக மாற்றிக்கொண்டால் என்றும் நிலையாகின்றது. இல்லை என்றால் இந்த உடல்கள் கருகி கருகிய உணர்வுண்டு உயிருடன் ஒன்றி இந்த பிரபஞ்சத்தில் சுழண்டாலும் மற்ற கோள்களும் மற்றவர்களும் கரைந்து விட்டால் இந்த அணுத்தன்மைகள் எந்த இப்போ இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குள் இருபத்தி ஏழு மண்டலங்களாக வாழும் இந்த நிலைகளுக்கு இந்த உயிரான்மா அங்கே செல்லும். அங்கே சென்று இந்த பூமியில் எப்படி ஆரம்ப காலங்களில் இருந்ததோ இதை போலதான் விஷத்தன்மை கொண்ட நிலை. ஏனென்றால் இந்த விஷங்கள் இதிலே கலந்த பின் இந்த உயிரணு விஷத்தன்மை கொண்ட உடல்கள் பெற்றுதான் வாழ முடியும். ஆகவே மீண்டும் பல துயரங்களை நாம் பார்க்கிறோம் அல்லவா? புழுக்களும் பூச்சிகளும் பறவைகளும் மற்ற மிருகங்களும் எல்லாவற்றையும் எத்தனை நரக வேதனைப்படுகிறது என்று. ஆக இதை போல நாம் இன்று இந்த உயிரை விட்டு நாம் சென்றாலும், இந்த உடலை விட்டு சென்றாலும் இந்த உயிர் இந்த உடலிலே எத்தனை வேதனைகள் பட்டதோ அந்த உணர்ச்சியின் தன்மை இருந்தே தீரும். ஆக இதை காணலாம். இன்று விஞ்ஞானம் நிரூபிக்கின்றது. கருவில் இந்த உயிரணு உடல் பெறும்போது அந்த இந்த இன்னொரு உடலில் பெற்ற நிலையோ அல்லது தாய் நுகரும் உணர்வின் தன்மையை அந்த கருவில் இருக்கும் சிசுக்கு இந்த உணர்வு பட்ட பின் அந்த கருவும் அந்த வேதனைப்படுகின்றது. அந்த வேதனை என்ற உணர்வுகளை அது இயக்குகின்றது. இதை நமது குருநாதர் பலமுறை கருவிலே வளரும் குழந்தைகள் தாய் நுகரும் உணர்வால் எவ்வாறு இயங்குகின்றது, இன்னொரு உடலில் பெற்ற இந்த உயிரணு தன் உடலுக்குள் சென்ற பின் அந்த உடலை எப்படி ஆற்றி படைக்கின்றது. சாதாரணமாக நாம் கொல்லும் உயிரான்மாக்கள் மனித உடலுக்குள் வந்த பின் மனிதனின் உணர்வை நுகர்ந்து அது கருப்பைக்குள் செல்லும் போது மனித உரு பெறும் தன்மைகள் எப்படி பெறுகின்றது. மனித உரு பெறும்போது அந்த தாய் வேதனை கொண்டோரோ சலிப்புப்பட்டோரோ சங்கடப்படுவோரோ மடமானவர்களோ கண் இழந்தவர்களையோ இதை போன்று பார்க்கும்போது அந்த உடலிலிருந்து வெளிப்படுவதை அந்த உருவத்திலிருந்து வெளிப்படுவதை சூரியன் காந்த சவத்தை கவரும் போது கர்ப்பமான தாய் நுகர்ந்து விட்டால் கருவிலை எவ்வாறு அது உருப்பெறுகிறது என்றும் இப்ப நாம் எப்படி காட்சியாக காணுகின்றோமோ இதே போல ஒவ்வொரு நொடிகளையும் ஒரு உயிரணு ஒரு உடலுக்குள் செல்வதும் தாய் மனித உணர்வை நுகர்ந்து மனிதனாக பெறும் நிலையும், ஆனால் கருப்பைக்கு சென்ற பின் அந்த கருவிலை வளரும் போது தாய் நுகரும் உணர்வுகள் அது பூர்வ புண்ணியமாக எவ்வாறு அமைகிறது என்பதை இதையெல்லாம் நாம இந்த காட்சியாக குறைஞ்சது ஒரு லட்சம் உணர்வுகளுடைய தன்மையை அறிந்து கொள்வதற்காக குறைந்தது ஒரு மூன்று வருடம் ஆகிவிட்டது. அப்போது ஆகாரம் கிடையாது, ஒன்றும் கிடையாது. குறித்த நேரம் விடுபடும் போது சில பச்சளைகளைத்தான் அதை சாப்பிட்டு விட்டு அதே ஒரே பேரிச்சம்பழம் தான். அந்த பேரிச்சம்பழமும் நான்கு இலைகளும் அதை சாப்பிட்டு வெறும் தண்ணீரை ஒரு அரை மணி நேரம் விடுபடும்படி செய்வார். அதற்குள் அதை சாப்பிட்டு விட்டு அமர்ந்து பேசாம அமர்ந்திருக்க படி செய்வார். ஏனென்றால் இவை அனைத்தும் என்று கொல்லூர் என்று சொல்லும் முகாம்பை என்று அந்த மலங்காட்டில்தான். அதே போன்று தபோவனம் என்று அன்று கோலமாமகரிஷி அவர் தியானம் இருந்த இடம் பெரும் ஒரு சிறு குகையாக இருக்கும். அங்க பெரிய வனமாக இருக்கும். அந்த மலை மேலே கொஞ்ச தூரம் மேலே இவ்வளவு தூரம் சென்றவன ஒரு கூடு மாதிரி இருக்கும். அதற்குள் அமர்ந்து அவர்கள் பெற்ற உணர்வுகளும் அதே சமயத்தில் இந்த மற்ற உயிரினங்கள் மனிதன் கொள்வான் என்றால் அவர் உடலுக்குள் செல்வதும், இப்ப நாம் செல்ல பிரயாணிகளை நாம் வளர்க்கின்றோம், மாடு ஆடுகளை நாம் வளர்க்கின்றோம். அவை யார் மேல் பற்றுள்ளதோ அது பற்றுள்ள நிலைகள் அது இறந்தால் அந்த ஆன்மா வளர்த்தவர் உடலுக்குள் சென்று மனிதனாக எப்படி பறக்கிறது என்ற நிலையும் இதை தெளிவாக காட்டுகின்றார். நாம் எத்தனையோ நிலைகள் பற்றி இன்று நாம் மனிதனாக பிறந்த பின் இந்த துருவ நட்சத்திரமான அகஸ்தியன் துருவனாகி துருவ மகிழ்ச்சியாகி துருவ நட்சத்திரமான இந்த உணர்வு ஒளியை நாம் சுவாசித்து, ஏனென்றால் அவர்கள் எத்தனையோ இன்னல்கள் பற்றி வளர்த்து கொண்டவர்கள், சந்தர்ப்பத்தால் நுகர்ந்தறிந்து ஒளியின் சரீரம் பெற்றவர்கள். அதை நாம் நுகர்ந்தோம் என்றால் இந்த சந்தர்ப்பம் நம்மளுக்கு விரைவிலா நிலை என்ற நிலை அடைகின்றது. இப்ப மனிதர்களாக வாழும் நாம் கொசுவையோ எறும்பையோ மற்றதை உயிரினங்களை கொன்றால் அதன் உயிரான்மா மனித உடலுக்குள் வந்து மனிதன் உணர்வை நுகர்ந்து மனிதனாக பிறக்கும் தகுதி பெறுகின்றது. ஆனால் நமது சந்தர்ப்பம் ஒரு பாம்பு தீண்டிவிட்டால் பாம்பின் விஷத்தன்மை நம் உடலிலே புகுந்து இந்த உடலை விட்டு சென்ற பின் மனிதனான பின் பாம்பாக தான் பிறக்க நேருகின்றது. இதை போல நாம் அடிக்கடி நாம் பிறருடைய தீமைகளை எண்ணி ஏங்கினால் அந்த தீமையின் உணர்வுகளை நமக்குள் புகுந்து எவர் உடலிருந்து தீமைகள் வெளிப்பட்டதோ அந்த உடலுக்குள் அழைத்து சென்று விடுகின்றது. எதை எதையெல்லாம் விளைகின்றதோ அவை அனைத்தும் இந்த உடலிலே என்றால் நாம் வெளிப்படும் உணர்வுகள் பரமாத்மா, பரம் என்பது இந்த பூமி பரமாத்மாவாக மாறுகின்றது. நாம் அந்த எண்ணம் கொண்டு நாம் நுகர்ந்தால் நமது ஆன்மாவாக மாறுகின்றது. உதாரணமாக ஒரு நோயாளி தன் உடலை பற்றி இந்த உணர்வின் தன்மை அந்த வேதனையான உணர்வுகளை வெளிப்படுத்தும் போது இவை பரமாத்மாவாக மாறிவிடுகின்றது. ஏனென்றால் இந்த சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து அது வைத்துக் கொள்ளுகின்றது. நாம் வேதனைப்படுவர் உற்று பார்த்தால் அந்த உணர்வின் சக்தி பரமாத்மாவில் படர்ந்திருப்பதை நமது ஆன்மாவாக மாற்றுகின்றது. நம் உயிரின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து நம் உடலுக்குள் ஜீவ அணுவாக மாற்றி ஜீவ ஆன்மா ஜீவ அணுவாக மாற்றி விடுகின்றது. அந்த ஜீவ அணுவாக மாறிவிட்டால் அந்த ஜீவ ஆன்மாவாக அதை சுழன்று அது வருகின்றது. இப்போ ஆட்டின் மனங்கள் வேறு, நாயின் மனம் வேறு, மனிதன் மனம் வேறு. மனிதருக்குள் எத்தகைய நோ உணர்வின் தன்மை எழுத்தமோ அதற்கு தக்க அந்த மனங்கள் இருக்கும். இதே போல நம் உடலுக்குள் இருக்கும் அணுக்களுக்கு அந்த உணர்வுக்கொப்ப இந்த மனங்களை சுற்றி அந்த அந்த ஆன்மா ஜீவ ஆன்மாவாக இருக்கும். அதை நுகர்ந்து அந்த ஜீவ அணுவின் தன்மை முழுமையடைந்தால் உயிருடன் ஒன்றி உயிரான்மாவாக மாறுகின்றது.
நமது வாழ்க்கையில் நாம் நுகர்ந்தறிந்த உணர்வுகள் அது விளைந்த பின் உயிருடன் ஒன்றி இதை அனைத்தும் இந்த உயிர் இந்த உடலை விட்டு சென்ற பின் இந்த உணர்வுக்கொப்ப அதில் எந்த மனம் இருக்கின்றதோ அந்த மனத்தை ஒத்த உடலின் ஈர்ப்புக்குள் சென்று அது அந்த உடலின் ரூபம் பெறுகின்றது. இது உயிருடன் வேலை. இன்று நாம் பார்க்கின்றோம், புழு தனது சந்தர்ப்பத்தால் நுகர்ந்து கூட்டுக்குள் சிக்கி இன்று பட்டுப்பூச்சியின் புழு என்று பட்டுப்பூச்சியாக மாறி வெளிவந்து விடுகின்றது. இதே போலதான் இந்த உயிரின் வேலை பல நிலைகளை நாம் இந்த எந்தெந்த உடலில் எதை எதை சேர்க்கின்றோமோ அதை பரமாத்மாவிலிருந்து தனது ஆன்மாவாக மாற்றி, தனது ஆன்மாவாக இருந்து ஜீவ ஆன்மாவாக மாற்றி, ஜீவ அணுவின் தன்மையை அடைந்த பின் உயிர் ஆன்மாவாக மாற்றுகின்றது. இதுதான் பிரம்மம் என்பது. நான்காவது நிலை அடையப்படும் போது அதன் முழுமை அடைந்தால் அதன் உணர்வின் துணை கொண்டு அதற்கு தக்க எந்த உணர்வு முதுமை அடைந்ததோ அதற்கு தக்க அந்த உடல் பெறுகின்றது. இப்போது தாவர இனங்கள் எவ்வாறு அதன் அதன் இனங்களை வித்தான பிற்பாடு அந்த செடியிலிருந்து வந்த சத்தை சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்தால் நிலத்தில் ஊன்றினால் அந்த தாய் செடியின் சத்தை எடுத்து அதன் அதன் வித்துகளை உருவாக்குகின்றது. இதே போலதான் நமது வாழ்க்கையில் வெறுப்போ வேதனையோ சலிப்போ சஞ்சலமோ சங்கடமோ கோபமோ குரோதமோ இதே போல விபத்துகளை உற்று பார்த்தோ அதிலிருந்து வரக்கூடிய உணர்வுகள் சூரியன் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து இந்த பரமான பூமியில் பரமாத்மாவாக மாற்றுகின்றது. நாம் சந்தர்ப்பத்தால் இவை உற்று பார்த்து உணர்ந்து அந்த உணர்வின் தன்மை கூர்மையாக பார்த்து அதை நுகர்ந்து உணர்ந்து அறிந்தாலும் நுகர்ந்த உணர்வுகள் நமக்கு அணு என்ற நிலைகள் அடைகின்றது. முதலில் உற்று நோக்கும் உணர்வுகள் அவர் உடலிருந்து ஒரு பரமாத்மாவை கவரப்படும் போது அதன் உணர்வின் தன்மை நாம் நுகர்ந்தால் நமது ஆன்மாவாக மாறி நம் உயிரின் தன்மை நுகர்ந்து நம் உடலுக்குள் உணர்ச்சி ஊற்றி அறியும்படி செய்தாலும் அதே உணர்வின் தன்மை நமக்குள் ஜீவ ஆன்மாவாக மாறிவிடுகின்றது. பின் அதனின் நினைவை கூட்ட கூட்ட அதனின் உணர்வின் தன்மை கொண்டு அந்த அணுவின் தன்மை உயிர் ஆன்மாவாக மாறுகின்றது. உயிருடன் இணைந்து அடுத்த நிலையத்தை உரு அடுத்த உடலை உருவாக்கும் சக்தி பெறுகின்றது. ஆகவே இதை போன்று நாம் வாழும் இந்த நிலையில் நாம் துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் சப்தரிஷி மண்டலங்களிலிருந்து வெளிப்படும் இந்த பேரருளும் பேரொளியும் என்ற அவர்கள் முழுமையடைந்த உணர்வுகளை சூரியனின் காந்தப்புலன் அறிவு கவர்ந்து நம் பூமியில் பரவச் செய்து கொண்டே உள்ளது. அதனை தான் நம் குருநாதர் காட்டிய அருள்வழியில் எனக்கு குருநாதர் காட்டி அந்த உணர்வின் தன்மை பெற்ற பின் அந்த உணர்வின் வலுவான எண்ணம் கொண்டு நாம் வெளிப்படுத்தும் போது பரமாத்மாவாக மாறுகின்றது. இப்போது செவி கொண்டு உங்க உணர்ச்சிகளை ஊண்டும் போது உங்க கண் அதை ஏங்கி பெற வேண்டும் என்ற ஏக்கத்தில் இருந்தால் அந்த துருவ நட்சத்திரமான அந்த உணர்வுகளை நீங்கள் நுகர நேருகின்றது. அப்போது இங்கே வெளிப்படும் உணர்வுகளை உங்களை உணர்ச்சியால் தூண்டும் போது அந்த எண்ணங்கள் வருகின்றது. அந்த எண்ணத்தின் தன்மை உங்க ஆன்மாவாக மாறுகின்றது. அப்போது நீங்கள் நுகர்ந்து அது ஜீவ ஆன்மாவாக மாற்றும் தன்மை வருகின்றது. இப்படி உங்க உடலில் அந்த உணர்ச்சிகளை தூண்டச் செய்யும் போது அந்த துருவ நட்சத்திரத்தின் நிலையும் சப்தரிஷி மண்டலங்களின் உணர்வுகளை உங்களுக்குள் அணுத்தன்மையா மாற்றிய பின் அதன் வாழ அதன் உணர்வினை உணர்ச்சிகளை உந்தும். பின் அந்த துருவ நட்சத்திரத்தின் உணர்வுகள் உங்க உடலுக்குள் அந்த உணர்வின் தன்மையை அதிகரித்து விட்டால் இது கணவனும் மனைவியும் இரு உணர்வும் ரெண்டர கலக்கப்படும் போது எப்படி இன்று நாம் தன் தன் இனத்தை உருவாக்குகின்றோமோ இதை போல கணவனும் மனைவியும் அந்த உணர்வின் தன்மையை தன் இரு உடலிலும் இணைந்து வாழச் செய்தல் வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்தின் இணைந்து இந்த உணர்வின் ஒளியாக மாற்றினால் இந்த உடலை விட்டு யார் முந்தி சென்றாலும் அதன் பின் தன்னுடன் இணைந்த இந்த ஆன்மா தன்னுடன் இணைந்த அந்த சப்தரிஷி மண்டலத்துடன் இணை பிரியாத நிலைகள் கொண்டு அந்த ஒளியின் உணர்வை உருவாக்கி கொண்டே இருக்கும். ஆகவே அது இங்கே எப்படி கணவனும் மனைவியும் மகிழ்ந்து வாழுகின்றனரோ அதே மகிழ்ச்சியின் தன்மை இருக்கும். ஆக ஒவ்வொரு விஷத்தன்மையும் தன்னுடன் மோதும் போது அந்த விஷத்தின் தன்மையை ஒளியாக மாற்றிக்கொண்டு இருக்கும் துருவ நட்சத்திரம். நாம் எப்படி இயற்கை உணவை நாம் உட்கொள்ளுகின்றோமோ அதுல மகிழ்ச்சி பெறுகின்றோமோ இதை போல எத்தகைய தன்மையின் நிலையும் தனக்குள் ஒளியாக மாற்றிடும் திறன் பெற்ற பின் என்றும் ஏகாந்த நிலை என்று அதை எதிர்ப்பே இல்லாத நிலை கொண்டு அந்த இன்று நாம் எப்படி இங்கே வாழ்கின்றோமோ இந்த நினைவாற்றல் எல்லாம் அதற்குள் உண்டு. ஆக இரு உயிரும் ஒன்றென இணைந்து அது ஒளியின் சரீரமாக இருக்கின்றது. ஆண் பெண் என்ற நிலைகள் கார்த்திகை நட்சத்திரமும் தேவதை நட்சத்திரமும் ஆண் பெண் என்ற நிலையில் தான் மோதுண்டு ஒரு உயிரின் தன்மை உருவாக்குகின்றது. அதிலே கவர்ந்தால் அந்த உணர்வின் தன்மை உருவாக்கும் தன்மை வருகின்றது. இதே போலதான் இரு உயிரும் ஒன்றென இணைந்து விட்டால் இந்த உணர்வுகள் அனைத்தும் பிறவில்லா நிலை என்ற நிலைகளை அடைய உதவுகின்றது.
இன்று உதாரணமாக மாடு நாம் மேய்க்கின்றோம், அதற்கு உணவு கொடுக்கின்றோம். அது யார் ஆதரிக்கின்றனரோ அந்த உணர்வை எண்ணி அது இயங்கிக் கொண்டே இருக்கும். நாம் மனிதனான பின் எந்த அறிவின் தன்மை பெற்றமோ அது கண்கொண்டு உற்று பார்த்தால் நம் உடலிருந்து வரக்கூடிய உணர்வை அது நுகர்ந்து நாம் எதை சொல்லுகின்றோமோ அதுக்கெல்லாம் இணைந்து அதனுடைய நம்முடைய இணைந்து வரும் சொல்லை சொன்னவுடன் உடனே மனிதனைப் போல செய்ய தொடங்கும். ஆனால் அப்படி வாழ்ந்த நாம் அந்த செல்ல பிராணிகள் அது இறந்தால் நமது ஈர்ப்புக்குள் வந்து அது மனிதனாக பிறக்கின்றது. இதை போன்று நாம் எண்ணத்தால் அதை பெற வேண்டும் என்று ஏங்கினால் இது சந்தர்ப்பத்தால் வரும் நிலைகள். ஆனால் மனிதனாகும் போது நாம் சந்தர்ப்பத்தால் வேதனை என்ற உணர்வை நுகர்ந்தால் அந்த வேதனையின் அணுக்கள் நமக்குள் பற்று நோயென்ற நிலைகள் வந்து மனிதன் ரூபத்தை மாற்றிடும் நிலை வருகின்றது. ஆகவே இதை தீமைகளை அகற்றிடும் அருள் ஞானத்தின் உணர்வுகளை இந்த துருவ தியானத்தில் இந்த சந்தர்ப்பத்தை நாம் ஏற்படுத்தி அந்த நான்கிலிருந்து ஆறுக்குள் ஆறைக்குள் அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வெளிப்படும் உணர்வினை நமது பூமி கவர்ந்து நாம் பூமிக்குள் வரும் இந்த துருவ பகுதியில் கவர்ந்து நாம் பூமிக்குள் வருவதை இந்த தருணத்தில் நாம் சந்தர்ப்பத்தை ஏற்படுத்திக் கொள்வோம். நாம் குரு காட்டிய அறுவழியில் உங்க உணர்வுகளில் உபதேசிக்கும் போது உணர்வுகள் அந்த உணர்ச்சிகளை உண்டச் செய்து ஏங்கி பெற வேண்டும் என்ற உணர்ச்சியை தூண்டச் செய்துதான் அந்த இயக்கம் கண்ணுக்கே வருகின்றது. ஆக கண்ணின் வழிதான் இதை இழுக்கும் தன்மை வருகின்றது. ஆக அது உங்களுடைய ஆன்மாவாக மாறுகின்றது. இந்த உணர்ச்சியின் எண்ணங்களை பெருக்க பெருக்க மீண்டும் நீங்கள் இதே போல உணர்ச்சி தூண்டி பெரும்படி செய்கின்றோம். அதன் உணர்வினை நீங்கள் எண்ணி ஏங்கினால் அதனை சிறுக சிறுக உங்களில் வளர்த்து இதை பெருக்கிவிட்டால் இதன்படி நாம் உடலை விட்டு சென்றால் அது பெற வேண்டும் என்ற இயக்கம் வந்தால் நாம் இந்த உடலை விட்டு சென்ற பின் யாரும் துணை தேவையில்லை. ஏனென்றால் அந்த பழக்கம் இப்ப இல்லாது போய்விட்டது. கரைத்து சாம்பலை சுட்ட பிற்பாடு சாம்பலை கரைத்து விட்டால் பாவம் போகும் என்றும், கரைத்த பிற்பாடு பிண்டம் வைத்து கரைத்து விட்டால் போய்விடும் என்றும், பாவமெல்லாம் போய்விடும் என்றும் நிலையில் தான் நாம் இருக்கின்றோம். நாம் பதைத்து விட்டாங்கன்னா மாவுல பிண்டத்தை செய்து அது தண்ணியில கரைத்து இவர் செய்த பாவம் போய்விடும் என்றும் இப்படிதான் சாங்கியங்களை செய்கின்றோம். இப்படி கரைக்க முடியாது. நாம் இதெல்லாம் உபசாங்கிகள் தானே தவிர இது புரியாத நிலைகள். ஆனால் புரியாத நிலைகளில் புரிந்து அரசர்கள் செய்த பிழைகள், அரசன் காட்டிய அந்த இயற்றிய சட்டங்களை நமக்குள் பதிவான பின் அவர்கள் கூறிய மந்திர ஒளிகளை நமக்குள் சேர்த்து கொண்ட பின் நாம் இந்த உடலை விட்டு சென்றால் அதே மந்திரத்தை சொன்னால் அந்த ஆன்மா அவர்கள் கைவசமாகின்றது. அதை வைத்து மனிதன் உணர்வு வைத்து இப்ப பார்க்கின்றோம். ஜோசியங்கள் சொல்வதும் பல பொருள்கள் வரவிப்பதும் சில பொருள்களை நகர்த்துவதும் என்று இன்றைக்கு பார்க்கின்றோம். சில பொருள்களை உருவாக்குவதும் இன்னொரு இடத்தில் இருக்கிற பொருள்களை எடுத்து வரச் செல்வதும் இதெல்லாம் மாவியின் உணர்வால் செயல்படுத்தும் நிலையில் மனிதன் உடலை பக்குவப்படுத்தி இதன் வழி செயல்படுகின்றது. இது சிறிது காலம் அவர்கள் செயல்படுத்தி இந்த ஆன்மா இந்த உடல் இருக்கும்போது அறிகின்றது. இன்னொரு கைவசம் சிக்கினால் ஒருவனுக்கு துன்புறுத்தும் உணர்வின் நிலைகளை அங்கு துன்புறுத்தும் ஏவலினால் அந்த ஏவலையும் கொண்டு அந்த வேதனை அதை தாங்கிதான் ஆக வேண்டும். நாம் நினைக்கிறோம் ஆவியாக போய்விட்டால் இந்த உயிரின் தன்மை கொண்டு இதில் சேர்க்கப்படும் அந்த துடிப்பு எல்லாம் இருக்கும். ஏனென்றால் கருவிலே வரும் கர்ப்பம் ஆகிவிட்டது என்று எண்ணிவிட்டால் இது விஞ்ஞானி நிரூபிக்கின்றான். அந்த கருக்குள் சென்ற இந்த உயிர் அதற்குண்டான எதிர் அதிர்வுகளை கொடுக்கும்போது ஒரு நாளில் என்ன ஆகும்? இந்த உணர்வு குவிந்த பின் இந்த உணர்ச்சி அறியும் பருவம் பெறுகின்றது. அதில் எந்த உணர்வின் தன்மை பெறுகின்றதோ அதன் நிலைகள் பெறுகிறது என்று காட்டுகின்றான். இதைத்தான் நமது குருநாதர் இதை தெளிவாக எடுத்து உரைத்தார். நாம் அன்று இதையெல்லாம் காட்சியாகவே காட்டினார். ஏனென்றால் இதே போல நாம் அந்த உணர்வை பெறுபவர்கள் அங்கே நம்மை அழைத்து செல்கின்ற இந்த உணர்வு எது இந்த உயிரில் வைத்தமோ வெளிவந்த பின் அந்த அடைத்துக்குள் சிக்கிய பின் அதை அழைத்து செல்லுகின்றது. அந்த வட்டத்தில் நாம் செல்லுகின்றது. இப்போ ஒரு மனிதன் வேதனைப்படுகிறான் என்றால் அந்த வேதனை நல்ல மனிதன் வேதனை நுகர்ந்தறிந்து உபகாரம் செய்தால் அந்த வேதனை உணர்வு அந்த நல்ல மனிதன் உடல் அதிகமாக பயின்று விட்டால் இந்த மனிதன் இறந்தால் இந்த அமெரிக்காவில் இருந்தாலும் சரி, இங்கே உடலை விட்டு சென்ற பின் இந்த ஆன்மா அவனுடைய நினைவாகவே சுழன்று கொண்டிருக்கும். இந்த செய்தி போய் இந்த மாதிரி உன்னுடைய நண்பன் அகால மரணம் அடைந்தான் என்று செய்தி கேட்டால் ஆ என்றால் போரும், இவன் உணர்வு அங்கே இருக்கின்றது, அங்கே சென்றுவிடும். இந்த ஆன்மா சென்ற பின் அவன் அறியாத அந்த பித்தனை போல இருக்கலாம், பார்க்கலாம். இதே மாதிரி பள்ளிகளுக்கு செல்லும் மாணவ மாணவர்கள் மிகவும் அன்புடன் பழகுவர், ஒன்றி வாழ்வர். அவர்களுடைய நிலைகளில் அந்த மாணவ மாணவர்கள் எதிர்பாராத விபத்துகளிலோ சில நிலைகள் அது மடிந்து விட்டால் அவருடைய பழகிய அந்த மாணவ மாணவர்கள் அந்த நண்பன் இறந்த பின் நண்பனை நினைத்து உயிர் போகும். ஆக அதை செய்தி கேட்டு நண்பன் என்றால் அந்த ஆன்மா இந்த உடலுக்குள் வந்து அதே உணர்வின் தன்மை கொண்டு அந்த செயலாக்குகின்றது. இது நம் வாழ்க்கையை நாம் காணுகின்றோம். இதையெல்லாம் உண்மை என்று உணர்வதற்காக இப்படி பல லட்சம் பேர்களை நுகர்ந்தறிவார்கள். ரோடு ரோடா சுத்துவேன். அப்போ ஒரு வீட்டுக்குள் போனவுடனே அந்த உணர்வின் நிலைகளை அறிவேன். அந்த ஆன்மாக்கள் எப்படி அடைந்தது, இதே போல ஒவ்வொரு ஆன்மாக்குள் ஒரு ஆன்மா புகுந்த பின் அந்த உடல் என்ன செய்கின்றது என்றெல்லாம் அறிந்த பின் தான் இதையெல்லாம் போக்குவதற்காக இதை வென்றவன் அகஸ்தியன் துருவனாகி துருவ நட்சத்திரமான அந்த உணர்வுகளை எப்படியும் உங்களுக்குள் பெறச் செய்து விட்டார். உங்கள் அறியாதையும் நீங்கள் நுகர்ந்தால் அந்த நினைவை கூட்டினால் இது குறையும்.